வணக்கம். இந்த உலகமே பஞ்சபூத தத்துவத்தால் இயங்கிட்டு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மண் தத்துவம் அப்படிங்கிறது ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பணவரவை தரக்கூடியது. இரண்டாவது ஏஸ் ஆஃப் வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது காட்டு தத்துவத்தை குறிக்கக்கூடியது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு குறிக்கக்கூடியதாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். அதே போல் மூன்றாவது இது ஏஸ் ஆஃப் வாண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியது, ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். நான்காவது ஏஸ் ஆஃப் வாட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது, நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கிய ஒரு மெஜிஷியன் அப்படிங்கிற படம். இந்த படம் என்ன அப்படின்னா பஞ்சபூதம் உங்களை சுற்றி இருக்கக்கூடியது. உங்களை வாழ்க்கையில் பஞ்சபூத சக்தி நிறைவாக இருக்கிற போது மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்படி இந்த படம் பஞ்சபூத சக்தியை நிறைவாக கொண்டது. உங்கள் வாழ்க்கையில் நிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும், பணம், பொருள், வீடு, வாகனம், ஒரு நிறைவான செல்வ செழிப்பு ஏற்படணும்னு நினைக்கிறவங்க இந்த பஞ்சபூத சக்தி உள்ள படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. வெற்றிகள் கிடைக்கும். நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன்.